ஆந்திரா போக போறோம்.
மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி.
ஏன்டா அதெல்லாம் இப்படி பாக்குறீங்க? ஆ. ஆ?
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான்.
நானும் ஒண்ணும் பண்ணல. சரி, அடுத்த டைம் வரும்போது அப்பா கூட்டு வந்துடலாம், சரியா? இப்ப நீ அதே
பூமி காதல் தீவே.
இந்த மாதிரி ஹாய் சொல்லிட்டுல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு Vlog தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு லாங் டிராவல் பண்ண போறோம். ட்ரெயின்ல போக போறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா எங்கடாமே எங்க போக போறோம்? ஆந்திரா. ஆந்திரா போக போறோம். ஏன்டா அதெல்லாம் இப்படி பாக்குறீங்க? ஆந்திரா போக போறோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அஹ் குட்டிமா ஜெய்குட்டி எல்லாம் ஸ்கூல் விட்டு வேனுக்கு வரதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். ஜெய்குட்டி வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு ஸ்கூல் விட்டுரும். அவன் வரதுதான் லேட்டு. அதனால குட்டிமா போய் பிக்கப் பண்ணிட்டு ஜெய்குட்டி போய் கூட்டிட்டு வந்துட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டோம். இப்ப டைம் வந்து என்ன ஜெய் டைம்? மணி அஞ்சு மணி. அஞ்சு மணி. அஹ் அங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ஆறே முக்காலுக்கு தான். அஹ் நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம். நம்ம ஜங்ஷன்ல போய் மீட் பண்ணலாம். இந்த Vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம சேலம் மட்டும் சேலம் ஜங்ஷன் வந்துட்டோம். இப்ப பாருங்க, நம்ம வெளியில தான் நிக்கிறோம். ஆஹ் ஆஹ் இப்ப ஏன் வெளியே நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு என்னோட ஹஸ்பண்ட் போயிருக்கிறாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் உள்ள போயிடலாம். டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணி வந்து ஆறு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஆஹ் கிளம்பிட்டு இருக்கோம். இங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஒண்ணு எடுத்துட்டு அவசர அவசரமா ஓடிட்டு இருக்கோம். அம்மா அக்காலாம் ஆல்ரெடி வந்து அங்க நின்னுட்டாங்க. நம்மளோட பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ். ஏ அம்மா எங்க பாடுறா? ஹாய். ஹாய். அம்மா எங்க எனக்கு திட்டிக்கிட்டா அது கவர்ல இருக்கிறது தருது தானே. இங்க thank you. இந்தடா அம்மா. ஏ ஏ அப்பா.
பாப்பா நல்லா.
சரி, அடுத்த டைம் வரும்போதெல்லாம் அப்பா வருவாரு, சரியா? அம்மே, உங்க அண்ணன் அழுதான் தானே நீ அழுவுற. இங்க பாரு குட்டிமா, இங்க நானும் அவனு பண்ணல. சரி, அடுத்த டைம் வந்து அப்பா கூட்டு வந்துடலாம், சரியா? இப்ப நீ அழுவ வச்சு நிறுத்திட்ட எந்த பையா? நீ அழுது எப்படி பாப்பாவே அழுவ வச்சுட்ட.
போன் பண்றீங்க.
குட்டிமா இங்க பாரு, அழுவாத. டைம் ஒண்ணு அப்பா நம்மளோட வந்துருவாரு, நம்ம ஆம்பளை எங்கேயும் போறது இல்ல, சரியா?
ஆ, என்ன பண்றாங்களா?
சரியாடாமே? இல்ல அடுத்த டைம் வரும்போது அப்பாவையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துடலாம், சரியா? அப்பா சொன்னாரு போன் போட்டு ரெண்டு பேர்த்தையும் அழுவானான்னு சொல்ல சொன்னாரு.
காலையில
ஐயோ சொல்ல சொல்லத்தான் இந்த பிள்ளை ஓவர் அழுவுது.
ஆந்திராவுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா விட்டுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கர அழுப்பா.
ஆ.
ஜெய் எப்பயுமே அழுவான், குட்டிமா வந்து நல்லா தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஜெய் குட்டி அழுவத்தை பார்த்து அந்த பாப்பாவை அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அவரும் வரணும்னு தான் ஆசை, ஆனா பிசினஸ் இருக்கிறதுனால வர முடியல. ஆஹ் இப்ப நம்ம எதுக்கு நம்ம ஆந்திரா போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்து பாப்பா இருக்குல்ல, அவங்களோட கொழுந்தனாருக்கு கல்யாணம், அதுக்காக நம்ம போறோம். இப்ப ட்ரெயின் ஏறிட்டோம், இப்பதான் மூவ் ஆயிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் நல்லா கூட இருட்டு ஆகல.
ட்ரெயினில் போகும்போது வீட்டிலேருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு தான் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு நாள் நாலு நாள் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ட்ரெஸ்ஸெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போயிட்டோமா, பேக்கில் இடமே இல்லை. சரி சமைச்சியா எடுத்துகிட்டு போகணும், ஒரே ஒரு நைட்டு மட்டும்தானே கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு ஜங்ஷனில் போயிட்டு அப்படி நினச்சிட்டே இருந்தேன். நம்ம இதை மறந்துடவே கூடாதுன்னு கண்டிப்பாக அதை தாங்க மறந்துட்டேன். எதை நம்ம மறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை தான் மறந்துடுறோம். சாப்பிட்றதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பிளேட்லாம் ஒரு ரெண்டு மூணு வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் அங்கே போயிட்டு மறந்துட்டோம். சாப்பிடும் போது தான் அது தோணுச்சு. எப்படியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் ட்ரெயினில் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பிங் டிக்கெட் தான் போட்டிருந்தோம். சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து படுத்துட்டோம். காலையில் ஒரு ஆறு மணி போல் தான் வந்து தெனாலியில் இறங்கியிருந்தோம். பாப்பா வீட்டிலேருந்து காலையில் வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு எட்டு எட்டரை மணி போலலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையில ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திரால இறங்கிட்டோம். ஆந்திரால என்ன பிளேஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா தெனாலி. காலையில வந்து அங்க வந்து நம்மள வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு திரும்ப ரெஸ்ட் எடுத்துட்டு இப்ப ஈவினிங் போலதான் Vlog எடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் காலையில சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது லெமன் சாப்பாடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த லுக் வந்து லெமன் சாப்பாடு மாதிரி இருந்துச்சு. இங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் சமைப்பாங்க, அது சாப்பிட நல்லா இருக்கும். அப்புறம் மதியம் வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வீடு இல்லையா, டைமுக்கு சமைக்க முடியாது அப்படிங்கறதுனால வந்து கேன்டீன்ல கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் வந்து கூட்டு பொரியல் இந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்து இப்பதான் Vlog எடுக்கிறோம். அப்புறம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர் பாப்பானா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பானா வந்து பாத்தீங்கன்னா சித்தி பொண்ணுதான், இந்துமதி. உம் நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாப்பாவோட வளகாப்பு வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். ஆஹ் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, திரும்ப அவங்க வீடியோல நாம அதிகமா காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்ல. அதனால நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது, நிறைய பேத்துக்கு இந்துமதி தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணோட கொழுந்தனாருக்கு தான் இப்ப மேரேஜ்.
அதுக்காக தான் ஆந்திரா வந்திருக்கோம். கொஞ்சம் ஃபேஸ் ஒரு மாதிரியே தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஏன்னா கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, தூங்கி எழுந்திரிச்சோன்னு எதுவுமே ஃப்ரெஷ் அப்லாம் ஆகல. அப்படியே வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் எப்படி பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ நான் எடுப்பேன், ஆனா வந்து எண்டிங் சரியாவே முடிக்க மாட்டேன். அதனால நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணவே முடியல. இந்த டைம் கண்டிப்பா எப்படி இருந்தாலும் வீடியோ அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு மைண்ட்ல வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட், எனக்கு அப்பயே தெரியும் நீங்க தெலுங்கு மக்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட். நம்ம ஆந்திரான்னு சொல்லவும் நாங்க வந்து தெலுங்கர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து அதை நான் சொல்லலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மக்கள் தான். பாப்பா வந்து பாத்தீங்கன்னா லவ் அண்ட் அரேஞ்ச் அப்படிங்கிறதுனால குடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. பாப்பாக்கு பிடிச்சிருந்துச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பாப்பா நல்லா பாத்துக்குவாங்களா அப்படின்ற மைண்ட் மட்டும் தான் நமக்கு இருந்துச்சு. அவங்க வந்து இந்த மதம் ஆஹ் அப்படின்றதெல்லாம் நாங்க யோசிக்கல. இவ்வளவு தூரம் அப்படிங்கறது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா பாப்பாக்கு பிடிச்சிருக்குது, நல்லா பாத்துக்குவாங்க, நல்ல பர்சன், ஃபேமிலியுமே சூப்பரான ஃபேமிலி. நமக்கு லாங்குவேஜ் மட்டும்தான் பிரச்சனையா இருக்குது, மத்தபடி ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலி. அதனால நாங்க கொடுத்துட்டோம். நாங்க வந்து தெலுங்கர் கிடையாது, பாப்பாவோட ஹஸ்பண்ட் வீட்டுல வந்து அவங்க தெலுங்கு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சைடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாமே நம்ம சாப்பிடுவோம். பாப்பாவோட ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா பியூர் வெஜ் மட்டும்தான். ரொம்ப சூப்பர் ஃபேமிலி, எல்லாருமே நல்லா பாத்துக்குவாங்க. இப்ப நமக்கு மட்டும் தான் லாங்குவேஜ் ப்ராப்ளம், அதிகமா நம்ம என்ன பேசணும் அப்படிங்கறது தெரியாது. ஆனா அவங்க பேசுறது ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவோம். அத்தை வந்து நல்லா படிச்சிருக்காங்க, டிகிரி எல்லாம் நிறைய முடிச்சிருக்காங்க. அதனால இங்கிலீஷ்ல ஓரளவுக்கு நாங்க பேசிக்கிறோம். எனக்கு இங்கிலீஷ் கம்மி தான், அக்கா நல்லா இங்கிலீஷ் புரிஞ்சுக்குவாங்கல்ல. அப்புறம் ஆஹ் ஏதாவது ஒண்ணு சொல்ல போகும்போது இதுதான் சொல்றாங்க அப்படிங்கறது நமக்கு புரியுது. ஆனா இந்து பாப்பா வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்ல, நல்லாவே வந்து தெலுங்கு கத்துக்குச்சு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் Vlog வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நான் கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்றேன். இப்ப நம்ம ஏரியால வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா இங்க எப்படி ஆடியில வந்து மேரேஜ் பண்றாங்கன்னு நான் கேட்டேன். ஆனா இங்க கேட்டதுக்கு ஆடி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இங்கிலீஷ் டேட் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லா ஒரே மாதிரி வரும் போல இங்கிலீஷ் மந்த்து. ஆனா தமிழ் வந்து ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் மாறுமா என்னன்னு தெரியல. ஆனா இங்க அப்படிதான் சொல்றாங்க. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாப்பா வீடு இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருந்துச்சு, தெனாலில தான். அது வேற பிளேஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க அப்பார்ட்மெண்ட்ல வந்து வாங்கிட்டாங்க. அதனால இந்த ஏரியா வந்து புதுசு எங்களுக்கு. ஆஹ் இந்த தெனாலிலே வந்து பாத்தீங்கன்னா முன்ன வந்து வேற உம் வேற வீட்டுல இருந்தாங்க, அது வந்து வாடகை வீடு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தெனாலிலே வந்து ஒரு புது பிளாட் வாங்கிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஒரு வீடு வாங்கிட்டாங்க. வீடு நல்லா இருக்கு. ஆஹ் நான் வீட்டை காட்டுறேன். அதே மாதிரி இந்து பாப்பாவையும் காட்டுறேன், இந்தோட மாமனார் மாமியார் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். ஆஹ் இந்தோட மாமனார் மாமியார் எப்படி அவங்க கூப்பிடுவாங்கன்னா, நம்ம வந்து மாமனார் மாமியார் வந்து அத்தைன்னு கூப்பிடுவோம், இங்க வந்து அத்தையா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாமனாரை வந்து நம்ம அங்க மாமான்னு கூப்பிடுவோம், இங்க வந்து பாவா அப்படின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை தெளிவா நான் கேட்கறேன். ஆஹ் வீட்டை காட்டுறேன். இங்க எங்க பார்த்தாலும் பாருங்க வெறும் அப்பார்ட்மெண்டா தான் இருக்குது. அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எல்லா இடமுமே ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் ஏரியா. இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெஜ் மட்டும்தான். இது வந்து இப்ப நம்ம குடியிருக்கிற பிளேஸு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தான்.
அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் நான் வீட்டை காட்டுறேன். இந்தோட மாமனார் மாமியார் ரெண்டு பேர்த்தையுமே காட்டுறேன், இந்து பாப்பாவும் காட்டுறேன். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வளகாப்பு பண்ணும் போது உங்களுக்கு வீடியோ காட்டினேன். இந்துக்கு பிறந்தது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன். இப்ப வந்து செகண்ட் பேபி பிறந்திருக்கு. கொஞ்சம் கேப் கம்மி தான், கடவுள் கொடுத்துருச்சு. உடனே அவங்களும் சரி ஓகேன்ட்டாங்க. அந்த பாப்பா வந்து எப்ப பிறந்துச்சுன்னா இப்ப நம்ம அச்சய தேதி வந்துச்சுல அப்பதான். ஆஹ் எப்பயுமே ஒரு இது சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு. இந்த டைம் வந்து பச்சு பாத்தீங்கன்னா அச்சய தேதி அன்னைக்கு வந்து புதன்கிழமை. ஆஹ் புதன் புதன்கிழமை பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயம், பொண்ணு பிறக்கிறது பெரிய விஷயம். புதன்கிழமை அச்சய தேதி அன்னைக்கே வந்து பாப்பா பிறந்ததுனால பாப்பாவோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷயான்னு வச்சிருக்காங்க. அக்ஷயா, அக்ஷயா ஸ்ரீன்னு வச்சிருக்காங்க. பாப்பாவையும் காட்டுறேன், அப்படி இந்துவையும் காட்டுறேன், மாமனார் மாமியார் எல்லாத்தையுமே காட்டுறேன். வாங்க அப்படியே உள்ள போலாம். இதுதான் இந்துவோட மாமனார். இது வந்து இந்து வீட்டுக்காரங்களோட பாட்டி. ஆஹ் ரெட் கலர் சாரி வந்து இந்தோட மாமியா, அத்தையா அவங்க. இதுதான் இந்துமதி. ஹாய் சொல்லிருக்கல அக்கா, பாப்பாவை காட்டு. இதுதான் அக்ஷயா ஸ்ரீ. பரவாயில்ல, பேச மாட்டேன். இதான் அக்ஷயா ஸ்ரீ. அம்மனே ஹாய் சொல்லிடா. இந்த பாப்பா நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஆமாதான்டா. அச்சோச்சோ, நீ ரேணுகாவோட பிள்ளை இல்லையா? நீ அம்மா பிள்ளை இல்ல? இல்லடா, நீ அம்மா பிள்ளை தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டேன். அடுத்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து மேரேஜ் இங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கறத நான் Vlog போடுறேன். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மேரேஜ் வந்து நைட் டைம்ல தான் எடுப்பாங்க, நைட் டைம்ல தான் பண்ணுவாங்களாம். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு வீடியோ கவர் பண்றேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை விரும்பி நம்மளோட வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பை பாய். இன்னொரு வீடியோட சந்திப்போம்.